குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
தெலங்கானாவின் நிஜாமாபாத் மாவட்டம் நவிப்பேட்டையைச் சேர்ந்த பெண்ணுக்கும் நந்திப்பேட்டை மண்டலத்தைச் சேர்ந்த மாப்பிள்ளைக்கும் நவிப்பேட்டை மண்டபத்தில் நேற்று திருமணம் நடந்தது. இன்று மணமகள் வீட்டார் சார்பில் உறவினர்களுக்கு அசைவ விருந்து வழங்கப்பட்டது. இதில் மாப்பிள்ளை வீட்டாரும் கலந்து கொண்டனர். அவர்களுக்கு மட்டன் கறி குறைவாக வைத்ததால் பந்தி பரிமாறிய மணமகளின் உறவினர்களிடம் முறையிட்டனர். அதன் பிறகு மட்டன் பீஸ் வைக்காமல் அலட்சியம் செய்ததால் இரு தரப்புக்கும் இடையே வாய் தகராறு ஏற்பட்டது. தகராறு முற்றி உருட்டுக்கட்டை கற்களால் தாக்கிக் கொண்டனர். இந்த சண்டையில் 8 பேருக்கு மண்டை உடைந்து ரத்தம் கொட்டியது. அங்கு வந்த நவிப்பேட்டை போலீசார் இரு தரப்பினரையும் கட்டுப்படுத்தினர். காயமடைந்தவர்களை நிஜாமாபாத் மருத்துவமனையில் சேர்த்தனர். இந்த சண்டை குறித்து மணமகள், மணமகன் வீட்டார் என இரு தரப்பையும் சேர்ந்த 19 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் எஸ்ஐ வினய் தெரிவித்தார்.